முத்து வந்து நம்ம மனோஜுக்கு ஒரு கடை பார்த்து கொடுக்குறாரு இல்லையா, அந்த கடைக்கு வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு நம்ம மனோஜ். அங்கே போய் பார்த்தீங்கன்னா நல்லா சேர் போட்டு உட்காந்துட்டு எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிற ஆட்களையே வந்து வேலை வாங்கிட்டு இருக்காரு. நான் வந்து மேனேஜரு, அதனால நீங்கள் எல்லோரும் வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிகாரம் பண்ணுறாரு. எல்லார டிவி ஃப்ரிட்ஜு எல்லாத்துக்கும் போய் பில்லை பார்க்குறாரு. இது என்ன எல்லாத்துக்குமே கம்மியாக கம்மியாக போட்டு வச்சுருக்கு, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை கூப்பிட்டு அதுக்குள்ளே ரேட்டு எல்லாத்தையுமே கூட கூட வச்சு என்ன செஞ்சிடறாருன்னா பில்லை போட்டு வச்சுருக்காரு. அதை பார்த்துட்டு அங்கே உள்ள ஆட்கள்லாம் ரொம்பவே பார்க்குறாங்க, என்ன இது இந்த சார் இப்படி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அவ அதுக்கு மனோஜ் ஒரு கதை சொல்கிறாரு. எப்போதுமே நம்ம ப்ராடக்டோட ரேட்டை வந்து அதிகமாக வச்சு கொடுத்தாதான் ப்ராடக்ட் நல்லா குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுமே நம்புவாங்க. இப்படி கம்மி கம்மியாக நீங்கள் இருந்துச்சுன்னு வைங்களேன் யாருமே வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய எல்லாமே தெரிஞ்ச ஒரு மாதிரி ஒரு கதை வேற சொல்கிறாரு. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா விஜயா வந்து கடைக்கு வர்றாங்க. கடைக்கு வேணும்னே வந்து நின்றுட்டு, மனோஜ் உன்னை பார்க்க இவ்வளோ சந்தோஷமாக இருக்குடா, இப்படி ராஜா மாதிரி இருக்கணும் தான்டா நான் ஆசைப்பட்டேன் என் பிள்ளைய, சரி ரோகிணிக்கு ஃபோன் அடித்து வர சொல்லுவோமா அப்படின்னு கேட்குறாங்க. வேணாம்மா எதுக்குமா ரோகிணி வேலையில் இருப்பா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியையும் கால் பண்ணி வர சொல்லிடுறாங்க. ரோகிணியும் வந்துடுறாங்க. ஆ எங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த விஜயா சொல்கிறாங்க, எல்லாமே இந்த முத்து பையனால தான், அவன் செஞ்சதுலேயே உருப்படியான காரியம் இது ஒன்று தான் நினைக்கிறேன், உனக்கு ஒரு நல்ல இதாக அவன் வாங்கி கொடுத்துட்டான்டா அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி டக்குன்னு, அத்தை அதுக்கு ஏன் அவரை சொல்லிகிட்டு இருக்கீங்க, இது வந்து நம்ம மனோஜ் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அலைஞ்சதுக்கு கடவுளாக கிடைச்ச ஒரு இதுன்னு சொல்லுங்கள், இதுக்கும் முத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, ஏதோ போகிற வழியில் இவர் வந்து கேட்டிருக்காரு, முத்துக்கு ஏதோ தோணியிருக்கு, நம்ம எல்லாமே கஷ்டப்பட்டதுக்கு தான் அந்த நல்ல காலம் பிறந்திருக்கு, மற்றபடி முத்துக்கு நல்ல நல்லா கிடையாது, இவன் எப்படியாவது கனடா போய் மனோஜ் வந்து ரொம்ப காசு சம்பாரிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை தடுக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு கடையை பார்த்து கொடுத்துருக்காரு, அதுவுமே நம்மளுக்கு நல்லதாக தான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா, ஆமாம் அப்படி கூட இருக்கோ, அதானே அந்த முத்துப்பைய வந்து இப்படிலாம் யோசிக்கவே மாட்டான், மனோஜுக்கு நல்லதே பண்ணதில்லை சின்ன பிள்ளையிலேருந்து, இந்த ஒரு கடையை சொல்லியிருக்கான்னா அப்போ இதுக்கு இது ஒரு காரணம் போல், அதான் படித்தவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும், எனக்கு எங்கம்மா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா மனோஜ் அவனால் உனக்கு கெட்டது நடந்தால் கூட அது ஒரு நல்லது தான், நீ நல்லா அந்த கடையோட ஓனர்கிட்ட நல்லா பேசி இந்த கடையை உனக்கே எழுதி வாங்கிரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அம்மா என்னம்மா சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாடா கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட ஐஸ் வச்சு அவர் வந்து அமெரிக்காவில் போய் உங்கள் மகனோட செட்டில் ஆக போகிறாராம், குறைஞ்ச விலையில பார்த்து இந்த கடையை நம்ம பேருக்கே மாற்றிடலாம்டா அப்படின்னு இந்த விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு சரி சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாமா, நீ முதல்ல கிளம்புமான்னு சொல்லும்போது, அடே நான் கொஞ்சம் பொருள் பார்த்துக்கிறேன்டா, சும்மா வாங்க தான் இல்லை எல்லாத்தையும் பார்க்கவா செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த விஜயா போய் ஒவ்வொரு பொருளாக ரேட்டை பார்த்துட்டு, டேய் என்னடா இம்புட்டு ரேட்டாக இருக்குது, மற்ற கடையில் கூட இவ்வளோ ரேட் இல்லையேடா மனோஜ், என்னடா உன் கடையில் இவ்வளோ பில்லை போட்டு வச்சுருக்கேன்னு கேட்கும்போது, ஆமாம்மா கம்மியாக தான் இருந்துச்சு, நான் வந்து தான் எல்லாத்துக்கும் மறுபடியும் மறுபடியும் பில் போட்டு வச்சுருக்கேன் கூடவே. ஆ என்ன ரோகிணி கரெக்டு தானே நான் பண்ணது அப்படின்னு கேட்கும்போது இந்த முட்டாள் ரோகிணியே, ஆமாங்க பொருளோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும்போது நம்ம ரேட் அதிகமாக இது பண்ணால் நம்மளுக்கு லாபமும் அதிகமாகும். அதே மாதிரி அவர் அந்த பெரியவர் அமெரிக்காவிலேருந்து வந்ததுக்கப்புறம் நல்ல லாபத்தை அவர்கிட்ட கொடுத்தோன்னா அவர் உங்களை நல்லாவே வந்து மெச்சிக்கிடுவார் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோகிணி சொல்கிறாங்க. ஆ கரெக்ட் ரோகிணி, நீ தான் புத்திசாலி மாதிரி என் பொண்டாட்டி மாதிரி பேசுகிற ம் அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சு மனோஜ், நீங்கள் வந்து நல்லாவே வர போகிறீங்க, எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது, சரி நான் வீட்டுக்கு போகிறோம் நானும் அத்தையும் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒருத்தவர் கவனிச்சுட்டே இருந்துட்டு அங்கே உள்ள ஒருத்தவர் இந்த ஓனருக்கு வேண்டப்பட்டவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் பண்ணுறது சரியில்லையே, இப்படி போச்சுன்னா எந்த லாபமுமே வராது, சரி இவர் சொல்கிற மாதிரி நம்ம ரெண்டு மூணு நாள் விட்டு வச்சு பார்ப்போம், அதுக்கப்புறமும் எந்த லாபமுமே வரல, பொருள் எதுவும் சேல் ஆகலைன்னா கண்டிப்பாக ஓனர்கிட்ட நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுது, எந்த பொருளுமே ஒரு பொருள் கூட விற்காம இருக்குது. எல்லாரும் வந்து வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு விலையை பார்த்துட்டு அவங்க வேறு கடைக்கு போயிடுறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இவர் என்ன செய்கிறாருன்னா அந்த வேலை பார்க்குறவர் ஃபோன் அடித்து ஓனர்கிட்ட என் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி பொருளோட விலையெல்லாம் இந்த மேனேஜர் வந்து கூட்டி கூட்டி வச்சதுனால எந்த பொருளுமே சேல் ஆகலை ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. நம்ம ஒரு மாதம் அமெரிக்காவில் வந்து இருக்கலாம் பார்த்தா அந்த பையன் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், அந்த முத்து தம்பிகிட்ட தானே நம்ம அவன் வாக்கு கொடுத்ததுனால தானே நம்ம இப்படி இவர்கிட்ட விட்டு கொடுத்தோம், இவன் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கான்னு முத்துக்கு ஃபோன் அடிக்கிறாரு. முத்துக்கு ஃபோன் அடித்தா முத்து ஃபோனை எடுக்கவே இல்லை. அவர் சவாரி ஓட்டுறதுல பிஸியாக இருந்ததுனால ஃபோன் எடுக்காமல் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பெரியவர் வந்து அவங்க மகன்கிட்ட சொல்லிவிட்டு நான் வந்து உடனே ஊருக்கு போய் ஆகணும், போயிட்டு நான் திரும்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கிளம்பி ஊருக்கு வந்துடுறாரு. ஊருக்கு வந்து பார்த்தா கடையில் எந்த பொருளுமே சேல் ஆகாமல் எல்லா பொருளும் அப்படியே இருக்குது. அதை பார்த்துட்டு மனோஜ்கிட்ட ஏன்பா மனோஜ் ஒரு பொருள் கூட சேல் ஆகலையான்னு கேட்கும்போது, இப்போ தானே ஐயா நாலஞ்சு நாள் ஆயிருக்கு, அதெல்லாம் சீக்கிரமே சேல் ஆயிரும் சார் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாங்க. இவர் போய் எல்லா பில்லையும் பார்க்குறாரு. பில்லை பார்த்தீங்கன்னா ஒரு பங்குக்கு அஞ்சு பங்கு விலையை கூட்டி வச்சுருக்காரு இந்த மனோஜ். ஏன்பா தம்பி இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு கேட்கும்போது, அப்போ தான் சார் நம்ம வந்து ஒரு பொருளையே எல்லா பொருளோட லாபத்தையும் நம்ம பார்க்கலாம், சி இந்த மாதிரி குவாலிட்டியான பொருள்லாம் வந்து அதிக ரேட்டாக தான் இருக்கும், நம்ம கம்மியாக இப்போ ரேட்டு வைக்கும்போது யாருமே வாங்க மாட்டாங்க, அப்போ வந்து இந்த ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது, சீப்பான ப்ராடக்ட்டு தான் அவங்க வச்சுருக்காங்கன்னு நினச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. நான் உங்களை பில்லையெல்லாம் நான் மாற்ற சொன்னேனா, எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் தம்பிக்கு கால் பண்ணால் அவரும் எடுக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு முத்துக்கு கால் பண்ணுறாரு. திரும்ப முத்தும் கடைக்கு வர சொல்லிடுறாரு. இங்கே பாருப்பா, உன்னைய நம்பி உன்னோட கேரக்டருக்காக தான் நான் வந்து இந்த கடையை இந்த பையனுக்கே நான் கொடுத்துட்டு போனேன். ஆனால் இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாரு, எல்லா விலையவும் மாற்றி வச்சு அவன் இஷ்டத்துக்கு என்கிட்ட சொல்லாமல் கூட இப்படி பண்ணி வச்சிருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, ஏன்டா அப்படிலாம் பண்ண, என்னைய நம்பி தானடா அவர் எல்லாத்தையுமே உன்னிட்ட பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டு போனார், அவங்களுக்கு நீ தான் இப்படி பண்ணுவியா? சரி நீ விலையெல்லாம் இது பண்ணி வச்சியே, நீ எல்லா பொருளும் விற்றுச்சா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. அதுக்கு மனோஜ், டேய் இனிமே தான்டா விற்கும், நாலஞ்சு நாளில் எப்படிடா விற்கும், நீ என்ன பேசிகிட்டு இருக்க, உனக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமா, உனக்கு காரை பற்றி தான் எல்லாமே தெரியும், இதை பற்றி உனக்கு என்ன தெரியும் நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பதில் சொல்கிறாரு. அதோட முத்து, அடே மனோஜ் உன்னை அப்படியே அரைஞ்சிடுவான் பார்த்துக்க, நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்க, உனக்கு உனக்கு இந்த தொழிலுக்கும் ஒன்றுமே சம்மந்தமே இல்லைடா, நீ வந்து சும்மா ரோட்டில் போய் உட்காந்து பிச்சை எடுக்கிறதுக்கு தான் நீ லாயக்கு, நான் அன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருந்த பார்த்தியா அந்த தொழில் மட்டும் தான் உனக்கு கரெக்டாக வரும், ஏன் என்னை ரொம்பவே நீ கேவலப்படுத்திட்டே இல்லை, என்னை நம்பி தானே இவர் இந்த வேலையை உன்கிட்ட கொடுத்துட்டு போனார், எனக்கு தானே இப்போ அசிங்கம் அப்படின்னு சொல்லும்போது, என்னமோ நீ தான் இந்த வேலையை எனக்கு வாங்கி கொடுத்த வாங்கி கொடுத்த மாதிரி சொல்லி சொல்லி காட்டுற வாய்க்கு வாய்க்கும், ஆ எனக்கு அப்போ வந்து இந்த வேலைக்கு தகுதியே இல்லையா, ஆ எனக்கு இந்த வேலையும் வேணாம் ஒன்று வேணாம், நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு கிளம்பி வீட்டுக்கு போய் ஒன்றுக்கு ரெண்டாக அவங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துட்றாரு. அம்மா அந்த வீட்லேயே நான் இருக்கலை, ரோகிணி வா கிளம்பி போகலாம், இவன் வந்து அவர்கிட்ட என்ன போட்டு கொடுத்தானோ தெரியலை, அமெரிக்காவில் இருந்தாலே அவன் திடீர்னு கடைக்கு வந்து நின்றுக்கிட்டு என்னையை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறான். நான் கடையை நல்லா தாம்மா ரன் பண்ணிகிட்டு இருந்தேன், எனக்கு இப்போ தாம்மா புரியுது, நீங்கள் ஆரம்பத்துலேயே சொன்னீங்க இவன் பார்க்குற வேலையை வந்து உன்னிட்ட சொல்ல பார்க்குறான், இவன் வந்து என்ன செஞ்சாலும் உனக்கு துரோகம் தான் பண்ணுவான், இந்த கடையிலெல்லாம் நீ போகாதேன்னு நீ சொன்னில்லம்மா, நான் அதை கேட்காம இந்த கடைக்கு போனதுக்கு அந்த ஓனர் வந்து என்னை செருப்பால் அடித்த மாதிரி கடையை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டாம்மா, நானும் கிளம்பி வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ரெண்டாக போய் அவங்க அம்மாட்ட போட்டு கொடுத்துட்ருக்கான். அண்ணாமலைக்கு வந்து முத்து இப்படி பண்ணு பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறது நம்பவே முடியல. முத்து அதிர்ச்சியில் நிற்கிறான். அண்ணாமலை சொல்கிறாரு, முத்து அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான், முத்து வந்து இந்த வேலை கிடைச்சதுக்கு, மனோஜுக்கு இந்த வேலை கிடைச்சதுக்கு எவ்வளோ சந்தோஷப்பட்டான்னு விஜயா உனக்கு தெரியுமா? அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் அவன் எல்லாமே நல்லா தானே பண்ணுவான், உங்களுக்கு என் பையன் பண்ணுறது மட்டும்தான் தப்பு, இவ்வளோ பெரிய வேலை கிடைச்சும் இவன் தூக்கி போட்டுட்டு பேக் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னா என்ன காரணம், இந்த முத்து பையன் ஏதோ பண்ணியிருக்கான், அவன் வரட்டும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது முத்து வந்துடுறாரு. முத்து வந்து ஆ அப்பா நான் இவனுக்கு ஒரு நல்ல வேலையை பார்த்து கொடுத்தனே, எனக்கே வந்து செருப்பால் அடித்த மாதிரி அவன் அந்த ஓனர் என்னை அந்த கேள்வி கேட்டுட்டார், என்னை நிற்க வச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம் சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அண்ணாமலை நான் சொல்லலை, முத்துனால எந்த பிரச்சனையும் வந்திருக்காது, இவன் தான் ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கான்னு. ஆ இவன் போனால் மேனேஜர் வேலை மட்டும்தானே பார்க்கணும், எதுக்கு எல்லா ரேட்டையும் கூட்டி வச்சு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு வந்திருக்கான், அவருக்கு எவ்வளோ சங்கடமாக போயிருக்கும். முத்துவை நம்பி தானே இந்த வேலையை இவன் கொடுத்தான், இந்த ஓனர் வந்து முத்துவை நம்பி தானே இந்த வேலையை இந்த மனோஜுக்கு கொடுத்தான், அந்த பேரை காப்பாற்ற வேண்டாமா, டே மனோஜ் நீ வந்து எந்த தொழில் செய்யவுமே லாயக்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி முன்னாடி சொல்லுவோம். ரோகிணி கோவம் வந்துடுது. மாமா நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க, உங்கள் பையனை நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டீங்களே, மனோஜ் வந்து நல்லா சாமர்த்தியமாக தான் ரேட்டை ஏற்றி போட்டு பார்த்தா தான் வந்து கொஞ்சம் ஒரு இது கிடைக்கும், இப்போ லாபம் கிடைக்குங்கிறதுக்காக தான் அப்படி பண்ணியிருப்பார். நாங்கள் இனிமேல் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டோம், எப்போ பார்த்தாலும் மனோஜை ஒரு இறக்கி வச்சும் முத்துவை ஏற்றி வச்சும் தான் நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த வீட்டை விட்டு கிளம்புறோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு வந்து இப்படி தாங்க கலவரமாக போகுது. யாருக்கெல்லாம் எபிசோடு ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.